ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சமிருத்தி மே தேகி தாபய ஸ்வாகா. கண்ணியமாய் கடமையாய் செயல் ஆற்றுபவரும் உண்மையாய் உழைக்கும் உத்தமரும் எங்கும் மேன்மை எதிலும் மேன்மை எதிர் போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுவோரும் முயன்று தாராளமாய் முயற்சியை முடிக்காமல் தூங்காமல் உழைக்கும் உத்தமரும் கட்டுக்கடங்காத காளையாய் விளங்கும் மகரத்து உதித்த தங்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 2.5 வருட காலங்கள் உங்கள் ராசியாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் பானுமைந்தாலும் உங்கள் தன வீட்டில் 2ஆம் வீட்டில் இருந்து கொண்டு உங்கள் குடும்பத்தை தனநாசம் படுத்திவிட்டார். உங்கள் எண்ணங்களை அவலாசைகளை ஈரேட முடியாமல் தவிக்க வைத்து விட்டார். சிலருக்கு மாணக்கர்களுக்கு கல்வியில் தடை, தொழில் அதிபர்களுக்கு தொழில் தடை, திருமணமான தம்பதி குடும்பத்தில் தடை என்று தடை என்ற வார்த்தையை சனீஸ்வர பகவான் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் மகரத்தை நீங்கள் தங்கமாய் ஜொலிக்க போன நீங்கள் எல்லாம் 2.5 வருட காலங்களில் தகரமாய் போனீங்க. ஆனால் இனிமேல் உங்கள் வாழ்க்கை இன்னும் 7 நாட்களிலே 7 ஏழு தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை கொடுத்து நீங்கள் தங்கமாய் ஜொலிக்க போறீங்க. உங்கள் அங்கமெல்லாம் தங்கமாய் மின்னும், தங்க ரதம் போய் ஜொலிக்கும் அருமையான நேரங்கள், அதிர்ஷ்டகரமான நேரங்கள் பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கை தர ஆயத்தமாய்விட்டாள். ஏனெனில் உங்கள் ராசியாதிபதியாகவும் உங்கள் தனாதிபதியாகவும் 2 காரகத்தை கொண்டவர் பானுமைந்தன் சனீஸ்வரன். அவர் நீர்வீர் என்று சொல்லக்கூடிய 3ஆம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்தில் சகாயஸ்தானத்தை இருந்து கொண்டு உங்களுக்கு இந்த 2.5 வருட காலம் 30 மாதங்களில் உங்களுக்கு சகாயத்தை அதிகம் அள்ளித்தர ஆயத்தமாட்டி விட்டார் பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே என்னாலும் சந்தோஷமே என்று நீங்கள் வாழ்க்கையில் இனிமே சந்தோஷமாய் பாட, சந்தோஷமாய் துதிக்க, சந்தோஷமாய் செல்ல உங்கள் வாழ்க்கையை மனமகிழ்ச்சி நாளாக, வெற்றி நாளாக, மிகப்பெரிய போராட்டமான வாழ்க்கையெல்லாம் இனிமே உங்கள் வாழ்க்கையை நீரோட்டமான ஆற்றை போன்றது என்று போல சொல்வது போல மகர ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அங்கமாய் என்றும் நீங்கள் தங்கத்தில் ஜொலிக்க போறீங்க. ஏனெனில் தனாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் வரும்போது அந்த இடம் உங்கள் தனவரவால், பெரும் பணபரவால், எதிர்பாராத பணபரவால் ஆற்றி புதலியோத்தால் உங்கள் குடும்பங்கள், உங்களை சுற்றியுள்ள நட்புகள், உங்களை சுற்றியுள்ள இயற்கை சூழ்நிலைகள் இந்த 2.5 வருட காலங்களில் பணபரவுக்கு பஞ்சமில்லாமல் அதிர்ஷ்ட காரியத்தை இந்த பானுமைந்தன் தனாதிபதி உங்களுக்கு செய்ய வருவது நிசப்தம். ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு வருவது இனிமேல் 46 வருடத்துக்கு ஒரு முறை தான் வரும் சகோதர சகோதரர்களே. ஏனெனில் உங்கள் ராசிதான் சகோதரக்காரன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் அதி உச்சம் அடைகிறார். அதனால் நீங்கள் உழைப்பின் வர்க்கத்தினர், உழைப்பால் உயரும் உத்தமர்கள், உழைத்தே வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று உண்மையாக உழைக்கும், உண்மைக்கு புறமான காரியங்களை செய்ய என்றுமே நீங்கள் தயங்குவதில்லை. போராடி போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறும் வரை நான் தூங்க மாட்டேன் என்று போராடி வெற்றி பெறும் போராளிகள், நல்ல உழைப்பாளிகள், நல்ல உலகத்தை சுற்றி பார்க்கும் சமாதான பிரியர்கள், சந்தோஷமாக வாழ நினைப்பவர்கள், உண்மைக்கு புறமான ஒரு கோலும் நீங்கள் துணை போக மாட்டீங்க. அப்படிப்பட்ட பானுவேந்தால் மகர ராசியிலிருந்து கடகராசி என்று நண்டு ராசிக்கு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேறப் போகின்றது. பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்றே சீரப்பா செலுமதையோ கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா இல்லங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக பொழிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல உங்கள் தனாதிபதியாகவும் ராசியாதிபதியாகவும் சனீஸ்வர பகவான் உங்கள் முயற்சி சார்ந்து இருந்து கொண்டு உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுகளை, லாட்டரி, புதையயோகத்தை, பங்கு வர்த்தகத்தை, அசத்தலான வருமானத்தை, ஆயுள் முழுவதும் ஏன் ஏழேழு தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை மகர ராசியினர் இந்த 2.5 வருட காலங்களில் 30 மாதங்களில் நீங்கள் சேர்த்து வைப்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் சனி பகவான் கொடுக்க நினைப்பதை எவரும் தடுக்க முடியாது. அதனால்தான் 30 வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தவரில்லை என்று ஒரு கதை சொல்கிறோம். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியப்பட்டவர்கள். காலபுருஷனுக்கு 10வது ராசி, அதாவது ஜீவனஸ்தானத்தை அதிகம் தரக்கூடிய ராசி, செவ்வாய் பகவான் அதி உச்சம் பெறு ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நாட்டை ஆள்பவர்களாகவும் உலகத்தை ஆள்பவர்களாகவும், உலகத்தில் மிகப்பெரிய போராளிகளாகவும் இருக்கின்றார்கள் இந்த மகரத்துக்கு உதித்த தங்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கை வரும் மார்ச் இன்னும் 7 நாட்கள் 29/3/2020 சனிக்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கை சுற்று வட்டாரத்திலெல்லாம் உங்கள் புகழ் பரப்பப்படுகிறது. நீங்கள் செய்கின்ற தொழிலில் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. மன்னவனாய் சிலர் திகழ போகிறீங்க, ராஜாவாய் சிலர் வளம் வர போகிறீங்க. கல்வியில் மிகப்பெரிய உயர்ந்த நிலையை பெற்று அரசாங்கத்தின் ஆதரவை பெற போகிறீங்க. சிலருக்கு நாடாளும் மந்திரியவும் பதவியும் கிடைக்கப் போகிற சிலர் செய்கின்ற தொழிலை விஸ்தாரமாக்கப்பட்டு கிளைகளை நிறுவி உலகெங்கும் கிளைகளுக்கு மிகப்பெரிய தொழில் ஸ்தானாதிபதியாக வரப்போவது திண்ணம் பிரியமானவர்களே. ஏனெனில் உங்கள் ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் நீர் வீட்டில் இருந்து கொண்டு பாக்கியத்தை இப்போ பார்ப்பதுதான் விசேஷம். இந்த காலங்களில் சனீஸ்வர தனாதிபதியும் 5 கூடிய சுக்கிரனும் 10 கூடிய சுக்கிர பகவானோடு இணையும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால் லாட்டரி புதையோ கிடைத்து பெரும் பணத்தை இந்த 2025 அள்ள போவது அபூர்வமான உண்மை. அந்த வகையில் மகர ராசிக்காரர்கள் பேறு பெற்றவர்கள் என்றே சொல்லலாம். ஏனெனில் ஜீவனாதிபதி சனீஸ்வர பகவான், ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் வருவதால் இவர்கள் கலைக்காரர்களாகவும் கலை பிரியர்களாகவும் உலகத்தை ஆளும் உத்தமர்களாகவும், ஏன் வாழ்க்கையில் மிகப்பெரிய போராளியாம் வருபவர்கள் மகராசி உதித்த மாணிக்கங்கள் என்று சொல்லலாம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கடந்த 2.5 வருட காலங்கள் உள்ள தடைகள்லாம் விலகி உங்கள் குடும்பஸ்தானத்தில் உள்ள சனி முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை நீ போகும் பொழுது இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தும் வாய்க்கும். நீங்கள் இந்த செய்கின்ற தொழிலெல்லாம் விருத்தி அடையும். நீங்கள் சிலர் அபார்ட்மெண்ட்ஸ் போன்ற வீடு சொத்து சுகத்தை வாங்கி குவிக்கும் நேரமும் பண்ணை நிலங்களை வாங்கி குவிக்கும் நேரமும் பலருக்கு அமையப் போகின்றது. சிலர் அரசாங்க வேலைகளில் அமரப் போகின்றார்கள், சிலர் அரசியலில் குதிக்கப் போகின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த 2.5 வருடக்காக பேரும் புகழும் பெற்று பெருவாழ்வு வரப்போவது இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள். பிரியமானவர்களே, இந்த மகர ராசியில் பிறந்த உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் ஏன் அவிட்ட நட்சத்திரம் விசேஷமான நட்சத்திரங்கள். சூரிய பகவானின் அருமையான நட்சத்திரம் உத்திராடம், செவ்வாய் பகவானின் அருமையான ஆளுமை கொண்டது அவிட்டம். அதே போல் சந்திர பகவானின் மிக பெரும் வல்லமை பெற்றது இந்த திருவோணம். ஆக மொத்தத்தில் இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் விசேஷ தனயோகம் பெற்றவர்களாகவும் மகா பாக்கியம் பெற்ற மகா யோகசாலை பூமியில் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்களே என்று சொல்லலாம். இவர்கள் அம்பிகையின் அருளாசி பெற்றவர்கள், அதிகம் லட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் பெற்றவர்கள், மகரத்தில் உதித்த மாணிக்கங்கள். பிரியமானவர்களே, உங்கள் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வருகின்ற 29ஆம் தேதி 3ஆம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய 5ஆம் மணி ரிஷபமனையை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் அருளாலும் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். தெய்வத்தின் அனுக்கிரகத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய சாதுர்மையான பதவியும் கிடைக்கும். தெய்வத்தின் அனுக்கிரகத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜாங்க பதவியும் கிடைக்க அனுக்கிரகங்கள் காத்து கொண்டிருக்கு. சிலருக்கு குழந்தைகள்னாலும் மிகப்பெரிய கிஃப்ட் வெகுமதி கிடைக்க போகின்றது. பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்களுடைய 9ஆம் இடத்தை இந்த தனாதிபதி பார்க்கும் பொழுது இந்த 2.5 வருட காலங்களிலும் உங்களுக்கு எதிர்பாராத வழிகளில் பணவரவு சாக்கு மூட்டைகளில் எண்ணக்கூடிய ராஜயோகம் கிடைத்து சில ஸ்திர சொத்தை வாங்கி குவிக்க நேரமும் அதனால் ராஜாங்க பதவியோகமும் கிடைக்கப் போகின்றார்கள். சிலர் திரைத்துறையில் நட்சத்திரமாக வளம் வந்து மிகப்பெரிய கலைஞராக, நடிகராக, டைரக்டராக, ஒளிப்பதிவாளராக இந்த 2.5 வருட காலங்களில் மின்னப் போகின்றார்கள். அது இவர்கள் செய்த புண்ணியம். மேலும் இவருடைய 10வது பார்வை இவருடைய 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை தன்ருமனையை பார்க்கும் பொழுது செலவுகளும் இவர்களுக்கு எதிர்பாராத வழியிலிருந்து அது சுப செலவுகளாக நடக்கக்கூடிய விழா நடந்து அந்த வகையில் பானுமதி இவர் வாழ்க்கையை ராஜயோகத்தை செய்ய போகின்றார். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் எல்லளவும் கவலைப்படாமல் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இன்னும் யோகம் பெருத்தடைய திருநள்ளாறு சேத்திரம் என்று அழைக்கப்படும் சனீஸ்வரருடைய மிகப்பெரிய சேத்திரம் என்ற திருநள்ளாறு சேத்திரம் சென்று அங்குள்ள நலத்தீர்த்தத்தை நீராடி பானுமைந்தனுக்கு 17 கருங்குவளை மலர்களாக அர்ச்சித்து நல்லெண்ணெய் தீபமிட்டு அங்குள்ள ஏழைகளுக்கும் அங்குள்ள திக்கற்றவர்களுக்கும் இயன்ற உதவிகளையும் பொருள் உதவிகளையும் செய்து அவர்களுக்கும் ஆசீர்வதித்து உங்களுடைய ராசியாதிபதி தனாதிபதி என்ற சனீஸ்வர பகவானுக்கு 17 கருங்குவளை வளர்த்து இந்த துதிய மனதார சொல்லி வரும்போது சனீஸ்வர பகவான் ராஜயோகத்தை தந்து பணப்பெருக்கத்தை தருவார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நேரியில், சச்சரவின்றே சாகா நேரியில் இச்சகம் ஆள இன்னருள் தாத்தா என்று மனதார நீங்கள் துதித்து அப்பன் பானுமைந்தனை வழிபடுவது உங்கள் தனப்பெருக்கங்கள் ஏற்பட்டு பணக்காரராய் மெகா தனபந்தராய் இந்த 2.5 வருட காலங்களில் 25, 26, 27 மட்டும் இல்லாமல் 7 7 தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜ யோகத்தை இந்த பானுமைந்தன் தந்து உங்களை சகாயச்சனியாக, யோகச்சனியாக, ஆகாயச்சனியாக உங்களுக்கு தந்து இந்த 2.5 வருட காலங்கள் மிக தனமந்தர் பட்டியல் இந்த மகர ராசிக்காரர்கள் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.